Praise Lord my dear friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் கிறிஸ்துவுக்குள்ள நல்லா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கும் கூட ஒரு பிளெஸ்ஸிங்கான வார்த்தையை சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். அது என்னன்னு பாப்போமா? யோபு எட்டு ஏழுல வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவோ சம்பூர்ணமா இருக்கும். ஆமென். இன்றைக்கும் கூட இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சில பேரு நீங்க என்ன நினைக்கலாம், நான் சின்னதா தானே சிஸ்டர் ஒரு கடை வச்சிருக்கேன், ஒரு சின்னதா ரோட்டோரமா என்ன செய்யறேன் ஒரு பெட்டி கடை வச்சிருக்கேன், இல்ல நான் சைக்கிள்ல போய் தெரு தெருவா என்ன செய்யறேன் ஒரு சின்னதா டீ வியாபாரம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். நான் ரொம்ப அற்பமா எல்லாரும் பாக்குறாங்க, நான் ரோட்டோரமா ஒரு பலாப்பழம் விற்கிறேன், ரோட்டோரமா ஒரு சோளக்கருது விற்கிறேன் அப்படின்னு கூட நீங்க நினைக்கலாம். இதற்காக நீங்க என்ன செய்யக்கூடாது, ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, மனம் தளரக்கூடாது. ஒரு சில பேர் நான் நூறு ரூபாய் தான் வச்சு அதுலயே டெய்லியும் அந்த பிசினஸை போட்டு போட்டு இது பண்றேன், என்னுடைய தொழில் வளர்ச்சி அடைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி கூட நீங்க நினைக்கலாம். ஆனாலும் நீங்க ஒவ்வொரு நாளும் அந்த நூறு ரூபாயை கூட ஏசப்பானால என்ன செய்ய முடியும், லட்ச ரூபாயாக மாற்ற வல்லமை இருக்கு. ஓகேவா my dear friends? அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் ஜெபத்தோட அந்த சின்ன தொழிலா இருக்கட்டும், இல்ல ஒரு பெரிய பிசினஸா இருக்கட்டும், லட்சக்கணக்குல டேர்ன் ஓவர் பண்ற பிசினஸா இருக்கட்டும், ஒவ்வொரு நாளும் அந்த காரியங்களை ஜெபத்தோடையும் தேவனுடைய கிருபையோடும் கடின உழைப்போடும் நீங்க செய்யும் பொழுது அதை ஏசப்பானால என்ன செய்ய முடியுமா, பெருக்கமா கொடுக்க முடியுமா, பெருகி கொடுப்பாங்களாம். ஒரு இடத்துல வேத வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், அதாவது மழையே இல்லாத காலத்துல ஈசாக்கு விதை விதைத்தானா, ஆனா நூறு மடங்கு என்ன செஞ்சானா, அறுவடை செஞ்சானா. அது போல இன்னைக்கு நீங்க ஒரு ரூபாய் தான் இருக்குது, நான் அதை முதலீடா பண்றேன், பண்ணுங்க, ஜெபத்தோட செய்யுங்க. இல்ல என்னோட காசே இல்ல, நான் ஒருத்தவங்கள்ட்ட என்ன செய்யறேன் வாங்கிதான் அது விற்கிறேன் அப்படின்னு சொல்றீங்களா, ஜெபத்தோட செய்யுங்க, கர்த்தருடைய கிருபையோட செய்யுங்க, கடினமா உழைங்க. இன்னைக்கு எத்தனையோ பேரு உங்களை அற்பமா நினைக்கலாம், நீ ரோட்டோரமா தெருவோரமா ஒரு சின்னோண்டு நடப்பாதையில கடை வச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதெல்லாம் நம்மளுக்கு என்ன கிடையாது, முக்கியமே கிடையாது. நம்மளை உயர்த்துவதற்கு தேவன் என்றென்றைக்கும் என்ன செய்யறாங்க, வல்லவராய் இருக்கிறாங்க. சரிங்களா? அதனால ஒரு நாளும் நீங்க உங்களுடைய நான் சின்ன அற்பமாதான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க அதை என்ன செய்யாதீங்க, நினைக்காதீங்க. அதனாலதான் இந்த வசனத்தை சொல்லியிருக்காங்க ஏசப்பா அன்னைக்கு, நம்மளுடைய துவக்கம் மிக மிக அற்பமா இருந்தாலும் நம்மளுடைய முடிவு என்ன செய்யுமா, சம்பூர்ணமா இருக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ பேருடைய சாட்சி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் முத முத வெறும் பத்து ரூபாய் கொண்டுதான் ஆரம்பிச்சேன், இன்னைக்கு லட்சக்கணக்கான டேன் ஒர்க் பண்றேன் அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் பின்னாடி யார் இருக்கா, நம்ம ஏசப்பா இருக்காங்க. அதனால நீங்க சின்ன பிசினஸா இருக்கட்டும், பெரிய பிசினஸா இருக்கட்டும், ஒரு சின்னதா படிப்பா இருக்கட்டும், ஒரு சின்ன டிகிரி சேர்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு சின்ன வேலையில தான் நான் சேர்றேன், வேலை பாக்குறேன், ஒரு ஐநூறு ரூபாய் தான் எனக்கு சம்பளம் கிடைக்குது அப்படின்னு நீங்க நினைச்சாலும் பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. உங்களுடைய அந்த அற்பமான ஆரம்பத்தை ஏசப்பா என்ன செய்வாங்க, சம்பூர்ணமா என்ன செய்வாங்க, பெருக்கமடைய பண்ணுவாங்க. அதனால நீங்க ஒவ்வொரு நாளும் நீங்க செய்யற எல்லா காரியத்திலையும் தேவனை முன்னிட்டு தேவனை நோக்கி ஜெபித்து செய்யும் பொழுது தேவனுடைய கிருபையும் இருக்கும். உங்களுடைய கடின உழைப்போட ஜெபத்தோட அந்த காரியங்களை செய்யும் பொழுது உங்களுடைய முடிவு, உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பிசினஸ் எல்லாமே என்ன செய்வாங்க, ஏசப்பா சம்பூர்ணமடைய பண்ணுவாங்க. ஓகேவா my dear friends? இன்றைய நாளில் கூட இந்த வேத வசனத்தின்படி கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஹல்லேலூயா. Thank you my dear friends.